செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். செவ்வாய் கிரகத்துக்கு உரிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு 3 விசேஷம் பொருந்திய தினங்கள் இருக்கு. வார வழிபாடு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, நட்சத்திர வழிபாடு அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம், திதி வழிபாடு அப்படின்னா சஷ்டி திதி. தினந்தோறும் முருகப்பெருமானை தொழுது வர்றதுனால நன்மைகள் பல இருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டத்தை அள்ளி தரணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில ஒரு விசேஷ தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாட்டு வர்றது மூலமா சிறப்பு நன்மைகள் கிடைக்கும். அது என்ன மாதிரியான தீபம், அதனால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அந்த தீபத்தை எப்ப ஏத்தணும் அப்படிங்கறதான் தொடர்ச்சியா அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏத்துறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? வெற்றிலை தீபம் ஏத்துறதுனால அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடும். முக்கியமா செவ்வாய்க்கிழமையில இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நில பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, செவ்வாய்க்கு பூமிக்காரகன் மங்களக்காரகன் அப்படின்னு பெயர்கள் இருக்கு. அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டி வணங்குறதுனால நிலம் வாங்குறது, விற்கிறது, இதுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தீர்ந்து போகும். அதே மாதிரி புது வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் விரைவில் இது நிறைவேறும். இல்ல புது வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். வெற்றிலை தீப வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? முருகப்பெருமானோட திருவுருவ படம் இல்லைன்னா விக்கிரகம், இதுல ஏதாவது ஒண்ண நீங்க எடுத்து சுத்தமா தொடச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கணும். படமா இருந்தது அப்படின்னாலோ இல்ல விக்கிரகமா இருந்தாலும் சரி, அதுக்கு வாசனை நிறைந்த மலர்களை முதல்ல வைக்குங்க. இந்த பூஜையை கிழக்கு திசை இல்லைன்னா வடக்கு திசையில தாராளமா செய்யலாம். அடுத்ததா என்ன பண்ணணும்னா, காம்போட இருக்கக்கூடிய வெற்றிலைகள் 6 எடுத்துக்கோங்க. வெற்றிலைகள் அழுக்காவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில உள்ள காம்புகளை கிள்ளி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெற்றிலையோட நுனியில மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அதுக்கப்புறம் ஒரு தாம்பாளத்துல அந்த 6 வெற்றிலைகளை ஒரு மயில் தோகை மாதிரி, அதாவது விசிறி மாதிரி விரிச்சு பரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்து அதுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதை வந்து வெற்றிலையோட நடுவுல வைங்க. அதுக்கப்புறம் அந்த அகல் விளக்குக்குள்ள அந்த எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த 6 வெற்றிலை காம்புகள், அதையும் போட்டு நல்லெண்ணெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றி மனதுல உங்களுக்கு தேவையானதை கேட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் கண்டிப்பா உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அகல் விளக்குக்குள்ள நம்ம வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏத்துறதுனால அதிலிருந்து வரக்கூடிய நறுமணமாகட்டும், வெற்றிலை மீது அகல் விளக்கு வச்சிருக்கோம் இல்லையா அந்த சூட்டுல வெற்றிலையிலிருந்து வரக்கூடிய நறுமணமாகட்டும், அது வீடு முழுவதும் நமக்கு நிறைஞ்சிருக்கும். இந்த நறுமணத்தோட மகிமையால முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாரு. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை நீங்க 9 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்க அப்படின்னா நினைத்த காரியம் உங்களுக்கு கைகூடும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.